போற்றி ஓம் நமச்சிவாய, போற்றி ஓம் நமச்சிவாய, போற்றி ஓம் நமச்சிவாய.
போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். DEEPAM EYARKKAI டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு கோடி அர்ச்சனை நிகழ்வை நீங்கள் பல திருக்கோயில்களிலே நடந்ததை பார்த்திருப்பீர்கள். நமது பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டு முன்னிட்டு நமது இருபத்தி ஐந்தாம் பட்டம் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் ஏற்பாட்டின்படி பல திருக்கோயில்களிலே அந்த சிவலிங்கங்களை வைத்து போற்றியோம் நமச்சிவாய சிவாய நம ஓம் என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு கோடிக்கு மேலே உபயோகப்படுத்தியிருப்பார்கள். அவர் சிந்தனையிலே இந்த பஞ்சாட்சர மஞ்ச மந்திரத்தை சிவனடியார்களிடம் உச்சரிக்க சொன்னதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதில் அடியேன் உணர்ந்த ஒரு காரணம், அந்த மந்திரம் நீங்களே சொல்லி பாருங்கள். போற்றியோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். இப்படி ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு அடியார்களும் மனதிலே நிறுத்தி மனதார சொல்லும்போது நம்மளுடைய சக்தி மேம்படுகிறது. நமது உள்ளத்திலே ஆங்காங்கே சூட்சமங்கள் இருக்கிறதல்லவா, அந்த சூட்சமங்கள் அதிர்வடைகிறது. நீங்களே பரிசோதித்து பார்க்கலாம். மணிப்பூரகம் இங்கே இப்படி வைத்துவிட்டு போற்றிவோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். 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 நான் இப்போது கை வைத்து காண்பித்த இடங்களிலே நீங்கள் வைத்து அந்த திருநாமத்தை பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து பாருங்கள். எப்படி அதிர்வுகள் ஏற்படுகிறது என்று நீங்கள் உணர முடியும்.
நமது ஆன்மீக ஆதீனங்களெல்லாம் இதுபோல உணர்ந்துதான் இதை ஒவ்வொரு மனிதருக்கும் எடுத்துச் செல்கிறார்கள். அவர்களும் பயனடைவார்கள். ஆன்ம சக்தியை மேலோங்கி வரும், உள்ளமும் தெளிவடையும், அமைதியடையும். அதற்காகத்தான் இதை செய்ய வைத்திருக்கிறார்கள். இப்போ இந்த உத்ராட்ச மாலை அதுவும் கூட நல்லது கெட்டது எது என்பதை உணர்த்துவதற்குத்தான் இதை நாம் அணிந்திருக்கிறோம். இது அணிந்தால் தீய சக்திகளும் தீய எண்ணங்களும் மனதிலே வராமல் நல்லதை நோக்கி எண்ணங்கள் எண்ணங்கள் வரும். அந்த உள்ளம், அந்த ஆன்மா அமைதியடையும். பல உற்சாகத்துடன் புத்துணர்வுடன் பல செயல்களை செய்ய முடியும். அதற்காகத்தான் இதுபோல அணிந்திருக்கிறார்கள். தற்போது பல திருக்கோயில்களிலே இந்த கோடி அர்ச்சனைக்கு மேல் சொல்லியிருப்பார்கள். அந்த ஒவ்வொரு பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தாறு சிவஸ்தலங்களில் உள்ள விக்கிரகங்களை வடிவமைத்து அதற்கு ஒவ்வொரு பக்தர்களும் இதுபோல போற்றியோம் நமச்சிவாய சிவாய நம என்று பல கோடிக்கு மேல் சொல்லி அதை சரியாக முடித்து வைப்பதற்காக நமது பேரூர் ஆதீனத்திலே திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதா மருதாசல அடிகளார் அவர்களும் திருப்பெருந்திரு சரவண சரவணம்பட்டி சிரவை ஆதீனம் குமரகுருபர ஆதீனம் அவர்களும் அந்த சிவலிங்கங்களை அடுக்கி வைத்து அற்புதமாக அதற்கு தீர்த்தம் கொடுத்து பூச்சூடி மிகச்சிறப்பாக அதை முடித்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் நூற்றாண்டு விழாக்கள் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதையும் நீங்கள் DEEPAM EYARKKAI டிவியிலே பார்க்கலாம். ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் ஒவ்வொரு மனிதனும் தெளிவடைவான், அமைதியடைவான், ஆனந்தமடைவான். சிக்கல்கள் சீர் தீர்ந்து மன அமைதி பெறு பெறுவான். ஆகவே DEEPAM EYARKKAI டிவி நண்பர்களே, நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு உங்களுடைய ஆன்ம பலத்தை பெருக்கிக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வீடியோவுக்குள்ளே நம்ம போகலாம்.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என அற்புதம் இதுவே, கற்பிதமோ என அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என அற்புதம் இதுவே, கற்பிதமோ என அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவான, நின்னாண்ட கருணை ஏழை அறிவேன் என்னாண்ட அருளை ஏழே அருளவேவோ.